ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட நிறைய பேர் தொடர்ந்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, அக்கா உங்க சிங்கில் மட்டும் ஏன் எங்கேயுமே உப்பு கரை இல்லை, நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லி என்ன நிறைய பேர் கேட்பாங்க. அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் என்ன தெரியுமா? என் சிங்கு நீங்க எப்போ வந்து பார்த்தாலும் சிங்கை இப்படி தொட்டிங்கன்னு வைங்களா, எங்கேயுமே ஈரமே இருக்காது, அழுக்கும் இருக்காது. நான் இப்போ பாத்திரம் கழுவிட்டு வெளியே வாரேன்னு சொன்னால் அதில் ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் தொடச்சிருவேன். அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த இதை வச்சு ஒரு இழுப்பு இழுத்துனா தண்ணி அழகாவே வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு துணி வச்சு தொடச்சோம்னா ஒரு செகண்ட்ல அது காஞ்சிரும். அப்புறம் முக்கியமான ஒரு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராத்திரி நேரம் நீங்க பகல்ல இதுல இதை சுத்தி ஈரம் இருந்தா அது பிரச்சனையே கிடையாது. ஆனா ராத்திரி நேரம் இதுல வந்து அழுக்கு பாத்திரங்கள் போட்டோ இதை சுத்தி ஈரத்தையும் வைக்கவே செய்யாதீங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 8-10 மணி நேரம் இதை சுத்தி ஈரம் இருக்கும் போது தான் உப்பு பறை வந்து நல்லா படிகிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம். அதனால ராத்திரி வாஷ் மிஷின்ல அழுக்கு பாத்திரம் இருந்தாலுமே ஒரு டப்புல அதை மாத்தி வச்சுட்டு இதை தொடச்சி வச்சுட்டு போயிருங்க. அப்படியே நீங்க டெய்லி பண்ணும்போது இதில் சுத்தி ஒரு உப்பு கரையோ அழுக்கு கரையோ படியவே செய்யாது. முக்கியமா ராத்திரி நேரம் ஈரம் பட விடாதீங்க, தொடச்சிட்டு காய வச்சு வைங்க. அவ்வளவுதான். இதுல பெருசா அவ்வளோ ஒண்ணும் இல்லை, இவ்வளவுதான் வந்துருங்க.